அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டெய்லி தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகளும் சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற முக்கியமான பொருளில் கருவேப்பிலையும் ஒன்று. இது நம்ம எல்லா குழம்புலையுமே யூஸ் பண்ணுறோம். ஆனால் இதோட சத்து நமக்கு முழுமையாக கிடைக்குதா அப்படின்னா இல்லை தானே. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்குமே எடுத்து போட்டுட்டு தான் சாப்பிட்றாங்க. அதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு உங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே காய வச்சு வச்சிங்கன்னா ரெண்டு நாள்லேயே நல்லா காஞ்சிரும். இது நம்ம கையில் பிடிச்சி பார்த்தோன்னா நல்லா உடையும். அந்தளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த மாதிரி பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸான பவுடராக அரைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இந்தளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சா கூட போதும். இப்போ ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த கருவேப்பிலை பவுடரை நம்ம குழம்பு தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை மிளகு மசாலா பண்ணும்போது சேர்த்துக்கலாம். இப்போ மீன் பொரியல்லாம் பண்ணுறோன்னா சேர்க்கும்போது நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். லெமன் யூஸ் பண்ணிவிட்டு பாதியை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுடுவோம். அந்த மாதிரி வைக்கும்போது அந்த தோல் எல்லாமே சுருங்கி போன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ஆகாமல் நம்ம வைக்கிற லெமன் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும்னா அந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கோங்க. இந்த மூடி வந்து நம்ம வைக்கிற லெமனுக்கு கரெக்டாக செட் ஆகணும்னு உள்ளே போகணும். ஓப்பன் சைடு வந்து நல்லா க்ளோஸ் ஆகிற மாதிரி மூடி எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் லெமன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற லெமனோட சைஸை பொறுத்து நீங்கள் மூடியை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த ஓப்பன் சைடு வந்து நல்லா க்ளோஸ் ஆகிற மாதிரி மூடி வந்து ஃபிட் ப ஃபிட்டாக நிற்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துக்கலாம். ஒரு சூப்பரான ஹெல்த் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு ஒரு மூணு கேரட்டை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ரெண்டு ஏலக்காய், ஜஸ்ட் ஒரு வாசனைக்காக. ஏலக்காய் வாசனை பிடிக்கலைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்கேன். ஒயிட் சுகர் உங்களுக்கு வேணான்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைனா வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லைனா தேன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கோர்ஸாக அரைச்சாச்சு. இது கூட நீங்கள் முந்திரி, பாதாம், பேரிச்சம்பழம் இதுவுமே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் சேர்த்து பண்ணலாம். இப்போ இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பாலுக்கு பதிலாக தேங்காவாக சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு கேரட் கூடயே சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பால் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. வடிகட்டும் போது இன்னொரு தடவை தண்ணி சேர்த்து வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இந்த அளவு வந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு ஜூஸ் கிடச்சிது. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த கேரட்டில் அவ்வளோ சத்து இருக்குது. அப்படியே சாப்பிடலாம் கேரட்டை. கேரட் அப்படியே சாப்பிட பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸாக போட்டு கொடுங்க. டீ காஃபிக்கு பதிலாக வாரத்தில் ஒரு மூணு நாள் இந்த ஜூஸ் குடிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒர்க்கிங் விமனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு பீஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு பத்து ஏலக்காவையும் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. நம்ம வீட்டில் டெய்லியுமே டீ போடுவோம். அதில் இஞ்சி ஏலக்காய் சேர்த்து குடிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். அதுக்காக இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். நம்ம டீ போடும்போது இதுலேருந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு டீ போட்டோன்னா நல்லா வாசனையாக கம கமன்னு சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த அளவு வந்து ஒரு வாரத்துக்கு வந்தது. உங்கள் வீட்டில் மெம்பர்ஸை பொறுத்து நீங்கள் வந்து கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ கொர கொரப்பாக அரைச்ச பேஸ்ட்டை ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுங்கள். கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா சில்வர் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக இந்த கிரேவி வச்சுக்கலாம். இது சப்பாத்திக்குமே சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அது நல்லா வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். இப்போ அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு பத்து பல் பூண்டு, அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், இது ரெண்டையுமே சேர்த்து நறுக்கி வச்சுக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பூண்டு இது எல்லாமே நல்லா வதங்கணும். இது சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வதங்கியிருக்கு. இப்போ ஒரு தக்காளியும் கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டுமே நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்க தக்காளி நல்லா கனிஞ்சு வேகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூளை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். அடுத்து ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. ஏழு நிமிஷத்துக்கு அப்புறமா இது நல்லா வதங்கியிருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை எடுத்துகிட்டு அதை ஊற வச்சு அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அந்த கிரேவி நல்லா திக்காக வேணும்னா அந்த புளி தண்ணியை மட்டுமே சேர்த்துட்டு நீங்கள் அப்படியே கொதிக்க வச்சிடலாம். எனக்கு கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணுன்றதுனால நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வேர்க்கடலை, அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதை சேர்த்துக்கலாம்.
அந்த பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நமக்கு குழம்பு இப்படி தான் இருக்கும். நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதுனால ஆறுனதுக்கப்புறமா நல்லா கெட்டியாயிடும். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த கிரேவி சப்பாத்தி, பிரியாணி, அதுக்கப்புறமா வந்து இட்லி, தோசை இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.